வணக்கம், வாங்க, welcome to Kanaka Rajasekar channel. வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். எல்லாம் லைவ்ல வரும், வீடியோஸில் வரவங்களாம் லைவ் லைவ் சொல்லி லைவ் வருது. வீடியோவில் வரவங்களாம் எங்கள் பாப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க. தமிழ் சொல்லி ஹாய் சொல்லு. குட்டி தம்பிங்க பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ம் இந்தா இந்தா.
தண்ணி எடுத்துட்டு வந்தது எனக்கு.
கூட அக்கா
நீ எங்க அங்க போய் அவன் கொடுக்க மாட்டான். நல்லா இருக்குது. ஓட்டு போடாம வச்சிருக்கணும் இது.
ம்.
இதுக்கு சிவப்பு கலர் மாதிரி ட்ரெஸ் எடுத்து.
ஆமாம் ஆமாம், சரி இருக்கட்டுமே இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான். முருகர் கோவில் தெரியுதா? எங்கே இருக்குது? தெரியவே இல்லை. அந்த பக்கம் தெரிஞ்சிச்சுப்பா.
அந்த பக்கம் தெரியும்.
டான்ஸ் ஆடு.
போட்டோ எடுத்துட்டியா?
இது நான் வைக்கிறேன்.
கீழே கீழே
மேல வச்சா தான் அவனுக்கு எட்டுற மாதிரி தெரியும். மேல வச்சு எப்படி அவ எட்டுவா வந்து?
இருடா இருடா.
எதில் வைக்கிறது?
இதுதாங்க எங்கள் பாப்பாவுக்கு வாங்கியிருக்க கேக்கு. ஹாப்பி பர்த்டே தமிழ்ச்செல்வி யார். பாப்பா பர்த்டேக்கு வாங்கி நாங்கள் இந்த மாதிரி இப்போ தான் வெளியில் வந்து ஃபஸ்ட் டைம் செலிப்ரேஷன் பண்ணுறோம்.
எல்லாம் கும்பலா நிக்கணும்ல.
நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வெளியில் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறது கோவிலில் வந்து.
கீழே என்ன வைக்கிறது? பண்ணிட்டோம். இந்தா.
இரு, அந்த இது
ஏய் தமிழ ரெண்டு போதுடா. ஏய் போதுடா.
அட்டை எடுத்துருவா.
ஏய் அறமா போதுடா.
ஏறா அட்டை.
போதுடா.
திறந்து விட்றா போறாங்க.
அது பொம்மை டெடிபேடு, நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். ஏசுவா.
சப்பு திறந்து விட்டாங்க கொஞ்சம் நல்லா போன் போன் போடும்.
போதும்டாமல. சரி போதும்டா.
பேக்கில் நல்லா
ஏன்டா கார் உள்ளே வச்சிருந்தா கூட இருக்கும் இல்லையா?
ஆ?
எவ்வளோ நேரம் உனக்கு?
ஏறா சார்.
நம்ம எடுக்கிறதாம்பா.
ஏன் மாமா? இல்ல அவளுக்கு இல்ல, நீ தூக்கி பிடிச்சிக்க.
போட்டுக்கிட்ட ஆடு.
இந்தா இது பிடி. நிற்க முடியாது.
ஏறா சார், அந்த பொம்மை வச்சா நல்லா இருக்கும்.
ஆ ஆ, இப்படி வச்சுக்கலாம்.
ஏய், இந்த பாட்டு நல்லா தாண்டா இருக்குது. ஏனென்றால் பிறந்த நாள்.
அங்க டேப்ல சறுக்குன்னு வந்துடும். அதனால தான்.
மணி, இந்த பாட்டு நல்லா தாண்டா இருக்குது. ஏனென்றால் பிறந்த நாள்.
ஆ சைடில் வச்சிருக்கியா?
நாங்கள் இருக்கிற இடம் முருகன் கோவிலுக்கு சாமி கும்பிட்டாச்சுங்க. வந்து கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு
கனகா, கொளுத்துக்கணா, வத்தி இப்படி கொளுத்துக்கணா.
ஏய் இருடா, வீடியோ எடுத்துட்டு.
என்னம்மா மாமா கொளுத்து மாமா.
வத்தி இப்படி எனக்குதா?
ஏய், இதுல இருக்குது.
இந்த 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 எடுத்து கொடுப்பா.
அப்படியே வச்சா நல்லா இருக்கும்.
நான் கொளுத்திடலாம்.
நான் கொடுத்துறேன்.
ஏ ஊதாதண்ணா, இரு, எல்லாம் எரிட்டோம். எங்கடா அமுது போச்சு?
பெஸ்ட் வச்சிருக்கு.
காற்று மாட்டேங்குதுல்ல. இருமா, இரு இரு.
இதுதான் இறங்கணும். கேக் போடாதீங்களா?
நீ பெரும் கலைஞன்.
ஆ.
ஒன்று மட்டும் வச்சுக்கோமா.
ஏன் எல்லாத்தையும் எடுத்துடா. மெழுகுவர்த்தி எல்லாத்தையும் எடுத்துரு.
ஒன்று மட்டும் வச்சுக்கிறேன்.
ரெண்டு மெழுகுவர்த்தி மட்டும் எஞ்சா போய் போச்சு.
எங்கடா தட்டா? மெழுகு தட்டா?
கீழே.
ஓய்வு தட்டு, ஓய்வு தட்டுலாம்.
தகுதான். ஒரு
போதும், அது ஒன்றே போதும், விடு.
ஏ ஊது, சொட்டு ஓய்வுது பாரு.
ஒழுது.
ஊது பாப்பா, ஊதுமா.
ஊது.
கொழுது. இரு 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 இரு, இருடா இருடா.
சொட்டு ஓய்வுது பாரு.
காற்று அடிக்குதா? அதனால மெழுகுவத்தி அமிஞ்சதுன்னு நினைக்கிறேன். காற்று.
அமுஞ்சு போச்சு போ.
இரு இரு இரு, மறுபடியும் ஏற்றிக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி அது வந்து அவங்க வீட்டு பையன் மாதிரி அவங்களுக்கு எல்லாருக்கும் பதிஞ்சிருச்சு.
இங்கே மட்டும் கொடுத்து விடு. எடுக்கிறீங்களா?
ம்.
டேய், ஐயோ, உன்னை தூக்குறதா வர நீ எடுக்கிறியா?
அவனை தூக்கி அப்படி உட்கார வச்சிரு.
நானே தூக்கி உட்காரேன்.
ஆ,
வேற.
தெரியல.
புடி மாமா பாப்பாவா.
ஏ அமுச்சிச்சு.
போதும், விடு, அனுப்பிச்சு விடு.
ஊதிட்டாரு இவர், ஊதிட்டாரு.
தேவையில்லையா?
Happy birthday to
ஊதுற மாரி பண்ண எரியுதா
ஏ Songs.
you.
இல்லையா?
ஏ பாலா.
ம்.
வேற பாட்டு வேறா.
அமுச்சு இதாகி போச்சு.
சரி, சாங்ஸ் பாடுங்கப்பா, போடுங்கப்பா பாட்டை.
Happy birthday,
Happy birthday.
Happy birthday to you to.
birthday,
எல்லாம் ஒரே ரைமிங்ல பாடணும். கேப் விட்டு பாடணும், அப்படிதான் இருக்கும்.
அது சின்ன பசங்க மட்டும் தான் போடும், நம்மலாம் போடலாம்
ஆமாம் ஆமாம், நம்மளும் இப்போ சின்ன பிள்ளைங்க தான் சித்தப்பா.
happy
இல்லை. ஒரே மாதிரி
ஆ ஆ Tamilselvi, happy
birthday to you.
இப்போது விடு.
birthday to you.
ah, கை தட்டவே மாட்டேங்கிறீங்க யாரும்.
Happy.
ஏய், கிளாப் பண்ணுங்கப்பா.
நீங்கள் எல்லாம் கட் பண்ண விட்டு
என்னப்பா நீங்க?
ம், கட் பண்ணு, கட் பண்ணுமா,
கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ணு.
நாலு பேர்த்த கூட்டினு வந்து கை தட்டுறது.
எல்லாம் எங்க கை கை?
தட்டு தட்டு தட்டுறா கையா.
கை தட்டுறாங்க, கை தட்டுறாங்க.
எடுத்துக்கடா.
அப்படியே கையில் எடுத்துக்கா.
கையில் எடுத்து.
கையில் எடுத்து அம்மாவுக்கு அப்பாவுக்கெல்லாம் கொடு.
ஊட்டு சோறுவ.
கொடு. ஆ, அம்மாவுக்கு எங்க
இந்தா மாம்.
யார் எடுத்து வச்சுக்கிறாங்க படிக்கிறீங்க?
ஏய், இவர் மேலே பிடிச்சாரா டேய்.
ஃபோர் பீஸ் எடுமா.
இவனுக்கு கூட முதல்ல இவனுக்கு கூட தமிழ்.
எடுத்து அம்மா கொடு.
ஏய் வர டேய்.
அம்மாவுக்கு அம்மா கொடு.
இவனுக்கு கூட. இவன் பாக்குறான் பாருமா.
அப்படியே இது அத்தை கொடு.
மாதிரி இப்படி விளையாடு.
நானும் மட்டும்.
சரியா போச்சு மாமனு மச்சானா. ஓடு ஓடு.
பாய் கேக்கு திண்டத்துக்கு வாங்கினாங்க.
நான் வெட்டுறேன், நவரு.
இவன் என்ன பண்ணுறாங்க?
நான் வெட்டுறேன்.
எங்கடா புடிப்புன்னு பார்த்தா அவர் ஓடி போயிட்டாரு, நீ ஓடியார.
ஏய் நவரா, கேக்கு அவ்வளோதானே அவன் வெட்டாங்க. நவரா.
இல்ல இல்ல இல்ல, நீலாம் வெட்டக்கூடாது.
ஏய்
இரு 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 இரு.
கையில கையில. ஏய் ஊரா.
நீலாம் வெட்டக்கூடாது.
ஏய் அவன் வாய் வாய் பறந்துட்டு பாருங்க.
ஆமா, வெட்டு அம்மா கொடு. ஆய கொடு.
மாமா, ஏ இதை கட் பண்ணு.